வணக்கம், இது உங்கள் ஐயப்பன். டிஎன்பிஎஸ்சி மேக்ஸில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து சதவீதம், பர்சன்டேஜ். இதில் நிறைய மாடல் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு விதி 1, பின்னத்தை சதவீதமாக மாற்ற 100ஆல் பெருக்க வேண்டும். இப்போ ஃபஸ்ட்டு சம் 3/4 என்பது எவ்வளவு சதவீதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 3/4 இந்த பின்னத்தை சதவீதமாக மாற்றுறதுக்கு 100ஆல் பெருக்கணும். ஸோ இப்போ இந்த 4க்கும் இந்த 100க்கும் வந்து அடிச்சிடலாம். 25னா 100. அப்போது 25 இன்ட்டு 3 ஆன்சர் வந்து 75%. அடுத்தது 11/13 என்பது எவ்வளவு சதவீதம்? 11/13 பின்னத்தை இப்போ சதவீதமாக மாற்ற போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்? 11/13 100ஆல் பெருக்கணும். ஸோ இப்போ இதை பெருக்கும்போது 11 இன்ட்டு 100 வந்து 1100 பை 13. இதை கேன்சல் பண்ண முடியாது. ஸோ அப்போ அதை நம்ம வகுக்கிறோம். 1100 அதை 13ஆல் வகுக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 13 104. ஸோ 110இல் 104 போச்சிங்கன்னா கழிச்சோம்னா 6. இந்த ஜீரோவை கீழே இறக்கணும்னா 60. 60இல் வந்து பார்த்தீங்கன்னா 4 13 52. ஸோ மீதி வந்து 8. ஸோ இப்போது இதை 84 மீதி வந்து 8 பை 13% கலப்பு பின்னத்தில் எழுதியாச்சு. அடுத்தது வந்து விதி 2, சதவீதத்தை பின்னமாக மாற்ற 100ஆல் வகுக்க வேண்டும். இப்போது சதவீதம் கொடுத்துட்டாங்கன்னா அதை பின்னமாக மாற்றணும்னா அதை 100ஆல் வகுத்தா நமக்கு பின்னமாக மாறிடும். உதாரணத்துக்கு 25%, இதை பின்னமாக மாற்றுறதுக்கு 25 100ஆல் வகுக்கிறோம். 25/100. இதை கேன்சல் பண்ண முடியும். 25 வாய்ப்பால் அடித்தோம்னா ஒரு 25 25, 4 25 25, அப்போது 1/4. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 37% என்பதின் பின்ன வடிவம் என்ன? இப்போது 37% இதை 37/100 100ஆல் வகுக்கிறோம். ஸோ இப்போ இதை ஏதாவது அடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா 37 வந்து பகா எண். ஸோ கேன்சல் பண்ண முடியாது. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து 37/100 தான் ஆன்சர். ஓகே, thank you. S, வணக்கம். சதவீதத்தில் இப்போ விதி 3 வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே விதி 1 2 பார்த்தாச்சு. இப்போ விதி 3, ரூபாய் 1000இல் 30% என்பது எவ்வளவு? இப்போ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொடுத்து அந்த அமௌண்ட்டில் இத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது எப்படி போகிறது அப்படின்னா, இப்போது 1000 ரூபாய். ஸோ 1000ன்றது 100% நம்ம எடுத்துக்கணும். 1000ன்றது 100%, 100% வந்து 1000 ரூபாய். இப்போ கொஸ்டின் நம்ம என்ன கேட்கணும்னா 30% எவ்வளவு, அது தெரியல, அதனால் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணோம்னா இதை வந்து என்ன பண்ணோம், குறுக்கு பெருக்கல் பண்ணுங்கள். இதை கிராஸ் பண்ணிங்கன்னா 100 எக்ஸ் ஈக்குவல் டு இது ரெண்டுத்தையும் குறுக்கு பெருக்கு பண்ணுங்க, 1000 இன்ட்டு 30. நமக்கு எக்ஸ் தானே வேணும். ஸோ 1000 இன்ட்டு 30 பை இந்த 100 வந்து லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு இருந்துச்சுன்னா வகுத்தல் ஆகிடும். ஸோ 100. ஸோ இந்த ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். ஸோ அப்போ 30 இன்ட்டு 10 வந்து 300. ஸோ அப்போது 1000இல் 30% என்பது 300. அடுத்தது 3125இல் 4% என்பது எவ்வளவு? இப்போது 100% 3125. அப்போ 4% எவ்வளவு அப்படின்னா எக்ஸு. எப்பவுமே சதவீதம்னா எல்லாம் ஒரே பக்கம் வரணும், நம்பர் வந்து ஒரே பக்கம் வரணும். இப்போது இதை குறுக்கு பெருக்கல் பண்ணுங்க. 100 இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு இதை குறுக்கு பெருக்கு பண்ணிங்கன்னா 3125 இன்ட்டு 4. எனக்கு தேவை எக்ஸ் தான் வேணும். அப்போ 3125 இன்ட்டு 4 பை 100. ஸோ இப்போ இந்த 4க்கும் இந்த 100க்கும் அடித்தோம்னா 25 வரும். இந்த 25க்கும் எக்ஸுக்கும் அடிக்கலாம். ஸோ 25க்கும் எக்ஸுக்கும் அடிச்சிங்கன்னா 31ல் ஒரு 25 21 வரும். இல்லைன்னா தனியாக வகுத்து பாருங்கள். 3125 வகுத்தல் 25, 25 31ல் ஒரு 25 25, மீதி வந்து 6 62. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முறை 2 25 வந்து 50, மீதி வந்து பார்த்திங்கன்னா 12. 5 கீழே இறக்குனீங்கன்னா 5 25 125. அப்போ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 125. அப்போது 3125 4% என்பது எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 125. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது வந்து விதி 4. ஒரு எண்ணின் 60% என்பது 30 எனில் அந்த எண் என்ன? அதாவது 60% எவ்வளோன்னா 30. அப்போது 100% எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த எண் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ அதை 100%னு எடுத்துக்கணும். ஸோ இப்போ இதை குறுக்கு பெருக்கு பண்ணுங்கள். இதை குறுக்கு பெருக்கு பண்ணிங்கன்னா 60 இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல், இதை குறுக்கு பெருக்கு பண்ணிங்கன்னா 30 இன்ட்டு 100. எனக்கு தேவை எக்ஸ் தான் வேணும். அப்போ 30 இன்ட்டு 100 பை இந்த 60 வந்து பெருக்கல் இருக்குது, இந்த பக்கம் தான் வகுத்தல் ஆகிடும். ஸோ 60. ஸோ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாம், ஒரு 3 3 2 3 அடிச்சிடலாம். இந்த ரெண்டுக்கும் 50க்கும் 100க்கும் அடித்தோம்னா 50 வரும். ஸோ அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 50. அடுத்தது ஓர் எண்ணின் 16 2/3% என்பது 75 எனில் அந்த எண் என்ன? 16 2/3%, அதாவது கலப்பு பின்னத்தில் இருக்குது. இதை வந்து நம்ம தகு பின்னமாக மாற்றிக்கலாம்.
இப்போது இந்த 16 2/3 இருக்கு இல்லைங்களா? ஸோ இதை வந்து நான் இது பெருக்கணும். 16 இன்ட்டு 3 வந்து 48, 48 கூட இந்த தொகுதியை கூட்டினா 50. ஸோ 50/3. இப்போது கலப்பு பின்னத்தில் இருந்ததை நம்ம என்ன பண்ணிட்டோம்? இப்போ தகா பின்னமாக மாற்றிட்டோம். தகு பின்னம் இல்லை, தகா பின்னமாக மாற்றியாச்சு. இப்போது 50/3% என்பது 75 அப்படின்னா 100% என்பது எவ்வளோ? எக்ஸ். இப்போ இதை அப்படியே குறுக்கு பெருக்கு பண்ணிங்கன்னா ஸோ 50 by X into sorry 50/3 into X equal to 75 into 100. இப்போ நமக்கு எக்ஸ் தான் வேணும். ஸோ இங்கே வகுத்தில் இருக்கிற 3 வந்து அந்த பக்கம் பெருக்கல் ஆகிடும். ஸோ 75 இன்ட்டு 100 இன்ட்டு 3 பை 50. ஸோ இந்த 50க்கும் 100க்கு அடித்தா 2 முறை அடித்தாச்சு. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 75 இன்ட்டு 2 வந்து 150. ஸோ 150 இன்ட்டு 3. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு 450. இல்லை, விதி 5 இப்போ பார்க்க போகிறோம். 12 என்பது 36இல் எத்தனை சதவீதம்? 12 36இல் எத்தனை சதவீதம் அப்படின்னா 12 பை 36 இன்ட்டு 100. இப்போது 12க்கும் 36க்கும் கேன்சல் பண்ணலாம். ஸோ கேன்சல் பண்ணால் ஒரு 12 12 3 12 36. ஸோ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 100 பை 3. ஸோ 100 3ஆல் வந்து வகுக்கணும். ஸோ 100 வந்து 3ஆல் வகுத்தீங்கன்னா 3 3 9, மீதி 1. இந்த 10 0 இறக்குனா 10, 3 3 9, மீதி வந்து 1. ஸோ இப்போ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 33, மீதி வந்து 1, 1 பை எதால் வகுத்தோம்னா 3ஆல் வகுத்தோம். அப்போ 33 1/3%. இதுதான் ஆன்சர். அடுத்தது 1/3 5/9 சதவீதமாக குறிக்கவும். அதாவது 1/3 பை 5/9 இப்போது இன்ட்டு 100. இப்போது 1/3 இன்ட்டு இந்த எப்பவுமே பகுதியில் 5/3 பின்னம் இருந்துச்சுன்னா அது தலைகீழ மாறிடும். ஸோ அப்போ 9/5 இன்ட்டு 100. ஸோ இந்த 3க்கும் 9க்கும் அடித்தோம்னா 3 3 9. இந்த 5க்கும் 100க்கு அடித்தோம்னா 20 5 100. ஸோ அப்போது 3 இன்ட்டு 20. ஸோ 3 இன்ட்டு 20 60%. அடுத்தது விதி 6. அதாவது ஒரு எண்ணின் 25% 20 எனில் அந்த எண்ணின் 40% எவ்வளவு? இப்போது 25% வந்து 20. அப்போது 40% எவ்வளவு தெரியல, எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஏற்கனவே இந்த மாடல் நம்ம போட்டிருக்கோம் சம்ஸ். இப்போ அடுத்தது இப்போ என்ன பண்ணணும், அதில் இந்த குறுக்கு பெருக்கல் பண்ணிக்கலாம். எக்ஸ் இன்ட்டு 25, அப்போ 25 எக்ஸ் ஈக்குவல் டு 40 இன்ட்டு 100. எனக்கு தேவை எக்ஸ் தான். அப்போது 40 இன்ட்டு 20 பை 25 பெருக்கல் இருக்கிற பக்கம் வகுத்தல் ஆகிடும். ஸோ 25. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 20க்கும் 25க்கு அடிக்கலாம். ஐந்தாம் வாய்ப்பில் அடித்தா 4 5 20, 5 5 25. ஸோ இந்த 5க்கும் 40க்கு அடிச்சுன்னா 8 5 40. அப்போ 8 4 32. ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இப்போ சதவீதத்தில் விதி 7 மாடல் 7 பார்க்க போகிறோம். ஒரு பொருளின் விலையானது 7 1/2% அதிகரித்துள்ளது. மேலும் அதிகரித்த விலையானது ரூபாய் 15 எனில் அந்த பொருளின் பழைய விலை எவ்வளவு? ஒரு பொருள் 7.5% அதிகரிச்சிருக்கு. அந்த 7.5% எவ்வளோன்னா 15ன்னு சொல்கிறாங்க. இந்த 7.5% வந்து 15 அப்படின்னா அப்போ அந்த பொருளுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 100%னு அர்த்தம். அப்போ அந்த 100% எவ்வளவு அப்படின்னா எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போ இதை குறுக்கு பெருக்கு பண்ணிக்கலாம். இப்போது இந்த 7 1/2 இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா தகா பின்னமாக மாற்றிங்கன்னா இந்த 7 ரெண்டையும் பெருக்கணுன்னா 7 2 14, 14ஓட தொகுதி கூட்டம் 15. ஸோ 15 பை 2, இந்த எக்ஸை குறுக்கு பண்ணதால எக்ஸு ஈக்குவல் டு 100 இன்ட்டு 15. நமக்கு எக்ஸ் தான் வேணும். ஸோ 100 இன்ட்டு 15, இந்த 2 வந்து வகுத்தில் இருக்கிறது அந்த பெருக்கல் ஆகிடும். ஸோ பை இந்த 15 வந்து வகுத்தல் ஆகிடும். ஸோ இந்த 15 அடிச்சிட்டோம்னா இந்த எக்ஸ் ஈக்குவல் டு 200, 100 இன்ட்டு 2 வந்து 200. அப்போ அந்த பொருளினுடைய பழைய விலையை வந்து பார்த்தீங்கன்னா 200. சப்போஸ் புதிய விலை கேட்டாங்கன்னா இது பழைய விலையாக கூட இப்போ அந்த அதிகரித்த விலை வந்து 15 இல்லையா, ஸோ அப்போ 15 கூட்டிக்கணும். அப்போ 215ன்னு வரும் புதிய விலை. அடுத்தது, ஒரு பொருளின் விலையானது 25% அதிகரித்துள்ளது. மேலும் அதிகரிக்கப்பட்ட விலை ரூபாய் 12 எனில் அந்த பொருளின் புதிய விலை எவ்வளவு? அதாவது அதிகரித்த விலை வந்து பார்த்தீங்கன்னா 25% அப்படின்னா 25% வந்து 12. அப்போது அந்த பொருளினுடைய பழைய விலை 100% எவ்வளோ சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸு. அப்போ இதை குறுக்கு பெருக்கு பண்ணிக்கலாம். ஸோ 25 எக்ஸ் ஈக்குவல் டு 100 இன்ட்டு 12. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 100 இன்ட்டு 12 பை 25. ஸோ இந்த 25க்கு 100க்கும் அடிச்சோம்னா 4 25 100. ஸோ அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 12 48. அப்போது அந்த பொருளினுடைய பழைய விலை 48. ஆனால் கொஷினில் கேட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதிய விலை கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ புதிய விலை வந்து பார்த்தீங்கன்னா இதை கூட அந்த அதிகரித்த விலை 12 கூட்டிக்கணும். ஸோ அப்போ 48ஓட 12 கூட்டும் பொழுது அப்போ புதிய விலை 60. அடுத்தது ஒரு எண்ணின் 35% என்பது 105 எனில் அந்த எண்ணின் 100% என்பது எவ்வளவு சதவீதம் அப்படின்னு கேட்குறாங்க. 35% வந்து 105ன்னு கொடுத்துருக்காங்க. அந்த எண்ணில் 100 என்பது எவ்வளவு சதவீதம்? அப்போது 100 எண் கொடுத்துட்டாங்க. 100ன்றது எவ்வளோ சதவீதம் கேட்குறாங்க. அப்போ சதவீதத்தை கேட்குறாங்க இந்த இடத்துல கொஸ்டின். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா அதே தான் குறுக்கு பெருக்கல் பண்ணிக்கலாம். 105 இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ரெண்டு நம்பருக்கு குறுக்கு பண்ண 100 இன்ட்டு 35. நமக்கு எக்ஸ் தான் வேணும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 100 இன்ட்டு 35 பை இந்த 105 போனால் 105 வகுத்தல் ஆகிடும். ஸோ நமக்கு எக்ஸ் வேணும். ஸோ இந்த 35 அடிக்கலாம். ஒரு 35 35 3 35 வந்து பார்த்தீங்கன்னா 105. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 100/3 வருது. ஆக்சுவலாக சதவீதம் தானே ஆன்சரு. ஸோ 100 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3ஆல் வகுத்தோம்னா 3 3 9, 10ல் 9 போச்சுன்னா 1, இந்த 0 கீழே இறக்கலாம். திரும்ப 3 3 9, 10ல் 9 போச்சுன்னா 1. ஸோ அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 33, மீதி வந்து 1, 1 பை 3ஆல் வகுத்தோம் இல்லையா? அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு 33 1/3%.
ஹலோ வீவர்ஸ், வணக்கம். இப்போது சதவீதத்தில் நம்ம விதி 8 பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் 14% பாலும் மீதி தண்ணீரும் உள்ள கலவை உள்ளது. மற்றொரு பாத்திரத்தில் 24% பாலும் மீதி தண்ணீரும் உள்ள கலவை உள்ளது. முதல் பாத்திரத்தில் இருந்து 5 பங்கும் இரண்டாவது பாத்திரத்திலிருந்து 5 பங்கும் எடுத்து கலந்தால் புதிய கலவையில் எவ்வளவு சதவீதம் பால் இருக்கும்? ஒரு பாத்திரத்தில் 14% பால் இருக்குது, மீதி தண்ணி இருக்குது. அப்போ இன்னொரு பாத்திரத்தில் 24% பால் இருக்குது, மீதி தண்ணி இருக்குது. இப்போது முதல் பாத்திரத்திலிருந்து ஒரு 5 பங்கு அளவு எடுக்கிறாங்க. அப்போனா அதில் 14% வந்து பால் இருக்கும் இல்லைங்களா? அப்போ 14% இன்ட்டு எவ்வளோ எடுக்கிறாங்கன்னா 5 பங்கு எடுக்கிறாங்க. ஸோ இன்ட்டு 5 ப்ளஸ் அதேமாதிரி இரண்டாவது பாத்திரத்துல 24% பால் இருக்குது இல்லையா? ஸோ அப்போ 24% இன்ட்டு அதில் எத்தனை பங்கு எடுக்குன்னா 5 பங்கு. ஆக்சுவலாக இதில் ஒரு 5 பங்கு, இதில் ஒரு 5 பங்கு. அப்போ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 5 ப்ளஸ் 5 வந்து பார்த்தீங்கன்னா 10 பங்கு. ஸோ அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா 14 இன்ட்டு 5 வந்து பார்த்தீங்கன்னா 70 ப்ளஸ் 24 இன்ட்டு 5 வந்து பார்த்தீங்கன்னா 120 பை 10. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 190 பை 10, ஒரு 0 ஒரு 0 அடிச்சிட்டுனா அப்போது 19% அந்த புதிய கலவையில் எவ்வளவு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா பால் இருக்கும் அப்படின்னா 19% பால் இருக்கும். அடுத்தது அடுத்த கொஸ்டின், ஒரு குடுவையில் 45% பால் உள்ள கலவை உள்ளது. மற்றொரு குடுவையில் 25% பால் உள்ள கலவை உள்ளது. முதல் குடுவையில் 9 பங்கும் இரண்டாவது குடுவையில் 11 பங்கும் எடுத்து கலந்தால் தற்போது பால் எவ்வளவு சதவீதம் இருக்கும்? கொஸ்டின். இப்போது ஒரு குடுவையில் எவ்வளோ? 45% பால் இருக்குது. ஸோ 45% இன்ட்டு அதுலேருந்து எவ்வளோ பங்கு எடுக்கிறோம்? 9 பங்கு. ஸோ இன்ட்டு 9 ப்ளஸ் அதேமாதிரி ரெண்டாவது குடுவையில் வந்து 25% இன்ட்டு எவ்வளோ பங்கு எடுக்கிறோம்? 11 பங்கு பை இந்த பங்குகளை கூடி 9 ப்ளஸ் 11, 45 இன்ட்டு 9 405 ப்ளஸ் 25 இன்ட்டு 11 ஸோ 275, 275 பை 20. ஸோ இப்போ இதை கூட்டினீங்கன்னா 405 ப்ளஸ் 275 680. ஸோ 680 பை 20. ஸோ ஒரு 0 ஒரு 0 அடிச்சிடலாம். ஸோ இந்த ரெண்டுக்கும் 68க்கு அடிச்சிங்கன்னா 34. அப்போது 34% பால் இருக்கும். ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இப்போ சதவீதத்தில் விதி 9 பார்க்க போகிறோம். ஒரு நபரின் ஒரு நாள் ஊதியமானது 28% அதிகரிக்கப்படுகிறது. அவருடைய ஒரு நாள் ஊதியம் வந்து 28% அதிகரிக்கப்படுகிறது சொல்கிறாங்க. அதிகரிக்கப்பட்ட பின்னர் அவர் பெறும் ஒரு நாள் ஊதியம் வந்து 160. இந்த 128% அதிகரிச்சதுக்கு அப்புறம் அவர் பெறும் ஒரு நாள் ஊதியம் வந்து 160 ரூபாய் கிடைக்குது. எனில் அவரின் முந்தைய ஒரு நாள் ஊதியம் எவ்வளவு? ஒரு நாள் ஊதியம் தான் கேட்குறாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய இப்போதைக்கு ஒரு நாள் ஊதியம் வந்து 160 பை எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படின்னு 28% அதிகரிச்சிருக்கு இல்லையா? ஸோ அப்போ ஏற்கனவே 100% ப்ளஸ் ஒரு 20, 28% இன்ட்டு 100. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னா 160 பை 128 இன்ட்டு 100. இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ 16 வாய்ப்பால் அடிக்கலாம். 10 16 வந்து 160. ஸோ இதை 16 வாய்ப்பால் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு 8 16 வந்து 128. ஸோ இப்போ இந்த 8க்கும் 4 வாய்ப்பால் அடிச்சுன்னா 2 பங்கு வரும். ஸோ 25 நாங்க 100. ஸோ இந்த ரெண்டுக்கு இதுக்கு அடிச்சிங்கன்னா 5. ஸோ 22 5 வந்து பார்த்தீங்கன்னா 125. அப்போ அவருடைய பழைய முந்தைய ஒரு நாள் ஊதியம் வந்து பார்த்தீங்கன்னா 125 ரூபாய். அடுத்தது, ஒருவரின் ஒரு நாள் ஊதியமானது 20% வந்து குறைக்கப்படுகிறது. குறைக்கப்பட்ட பின்னர் அவர் பெறும் ஒரு நாள் ஊதியம் ரூபாய் 16. எனில் அவரின் முந்தைய ஒரு நாள் ஊதியம் எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அவருடைய இப்போ எவ்வளோ ஊதியம் பெறாரு அப்படின்னா 16 பை 100% வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 25% குறைக்கிறாங்க. ஸோ 25% குறைக்கும் போது மைனஸ் 20 போடணும். அதிகரிக்கும் போது கூட்டிக்கணும், குறைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கழிச்சுக்கணும். இன்ட்டு 100. ஸோ 16 பை 80 இன்ட்டு 100. இப்போது ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ அடிச்சிடலாம். ஸோ 8க்கு இதுக்கு அடிச்சோம்னா 2 முறை 6, 8 16, 8 2 16. ஸோ 20. ஸோ அவருடைய முந்தைய ஊதியம் வந்து 20 ரூபாய். அடுத்தது, ஒரு நபரின் ஒரு நாள் ஊதியமானது 25% அதிகரிக்கப்படுகிறது. அதிகரிக்கப்பட்ட பின்னர் அவர் பெறும் ஒரு நாள் ஊதியம் வந்து 25 ரூபாய். ஏற்கனவே 25% அதிகரிக்குதுன்னு சொல்கிறாங்க. அவரின் முந்தைய ஒரு நாள் ஊதியம் எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் இப்போ? அவருடைய இப்போ ஒரு நாள் ஊதியம் எவ்வளோ? ரூபாய் 25 பை எவ்வளோ வந்து அதிகரிக்குது அப்படின்னா 25. அப்போது 100 ப்ளஸ் 25 இன்ட்டு 100. ஸோ 25 இன்ட்டு 100 பை 125. ஸோ 25க்கு அடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், 25 125. ஸோ இதுக்கு 5க்கு அடிச்சுன்னா 20. அப்போ அவருடைய முந்தைய ஊதியம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்.
ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இப்போது சதவீதம் பர்சன்டேஜில் டைப் 10 விதி 10 பார்க்க போகிறோம். ஒரு தொழிற்சாலையில் ஆட்கள் பற்றாக்குறையால் உற்பத்தியானது 20% குறைகிறது. உற்பத்தியை நிலைநிறுத்த தற்போதைய ஆட்கள் எவ்வளவு சதவீதம் அதிக நேரம் உழைக்க வேண்டும்? அதாவது 20% குறைஞ்சிருச்சு. இப்போ உற்பத்தியை நிலைநிறுத்தணும்னா தற்போதைய ஆட்கள் எவ்வளவு சதவீதம் அதிக நேரம் உழைக்க வேண்டும் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதாவது உற்பத்தி வந்து எவ்வளோ குறையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20% குறைஞ்சிருக்கு. அப்போ 20% பை ஸோ குறையிறதுனால 100 மைனஸ் 20 இன்ட்டு 100. ஸோ இப்போது 20 பை 100ல் 20 போச்சுன்னா 80 இன்ட்டு 100. இப்போது ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ நாலாவது பல்ல அடிச்சிங்கன்னா 2 8, 5 20. ஸோ இந்த ரெண்டுக்கும் இந்த 10க்கும் அடிச்சிங்கன்னா 5. ஸோ இப்போது 25% அதிக நேரம் வந்து உழைக்க வேண்டும். 25% அதிக நேரம் வந்து உழைக்க வேண்டும். ஆன்சர் வந்து 25%. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான். ஒரு தொழிற்சாலையில் ஆட்கள் பற்றாக்குறையால் உற்பத்தியானது 20% 25% குறைகிறது. உற்பத்தியை அதிகரிக்க தற்பொழுது ஆட்கள் எவ்வளவு சதவீதம் அதிக நேரம் வேலை செய்ய வேண்டும்? ஸோ இப்போ எவ்வளோ குறைகிறது? 25%. அப்போ 25 பை 100 மைனஸ் 25 இன்ட்டு 100. ஸோ அப்போ 25 பை 75 இன்ட்டு 100. ஸோ 25 அடிச்சுன்னா ஓர் 25 அஞ்சு, மூணு 25, 75. ஸோ 1/3 இன்ட்டு 100. இப்போது இந்த 3க்கு 100க்கு அடிச்சிங்கன்னா 100 3ஆல் வகுத்தோம்னு வச்சிங்களேன், 3 3 3 9, மீதி வந்து 1 10, மறுபடியும் 3 3 9, மீதி 1. ஸோ அப்போ 33 1/3%, மீதி வந்து 1 இல்லையா? ஸோ 1 தொகுதியில் போட்டாச்சு, பை 3ஆல் தானே வகுத்தோம். ஸோ அப்போ 33 1 33 1/3% வந்து அதிக நேரம் வந்து உழைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.